வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். 3 முறை உலக சாம்பியன் பட்டத்தை பெற்று குத்துச்சண்டையில் உலக மா வீரனாக பவனி வந்த முகமது அலி மரணம் அடைந்து விட்டார். அவரது மரணச் செய்தியை பத்திரிகைகள் விளையாட்டு செய்திகளுக்கான பக்கங்களில் போடாமல் முதல் பக்க செய்திகளாகவே பிரசுரித்திருக்கின்றன. அதற்கு காரணம், முகமது அலி தன்னுடைய கருப்பர் இனத்தினுடைய விடுதலைக்காகவும் போராடியிருக்கிறார். அதற்காகவே அவர் இஸ்லாம் மதத்திற்கும் மாறி இருக்கிறார். முதல் முறையாக அவர் ஒலிம்பிக் பட்டம் பெற்றபோது ஒலிம்பிக் பட்டம் பெற்ற கருப்பர் என்று அவரை இழிவு செய்தார்கள். அதற்காக தன்னுடைய ஒலிம்பிக் பதக்கத்தை 6-1 தூக்கி வீசி எறிந்ததாக தனது சுயசரிதையில் பதிவு செய்கிறார். வியட்நாம் மீது அமெரிக்கா போர் தொடுத்த போது போரில் ஈடுபட வேண்டும் என்று அவருக்கு அமெரிக்க அரசாங்கம் உத்தரவிட்டது. அதை ஏற்க அவர் மறுத்துவிட்டார். நான் ஏன் வியட்நாமியருடன் போராட வேண்டும், அவர்கள் என்னை கருப்பர்கள் என்று இழிவுபடுத்தவில்லையே என்று திருப்பி கேட்டார். அதற்காக அவர் விளையாடுவதற்கான உரிமையை அமெரிக்க அரசு மறுத்தது. அது மட்டுமல்லாமல் அவருக்கு $10,000 அபராதமும் 5 ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. பிறகு பிணையிலே வெளியே வந்து நீதிமன்றத்தில் போராடி மீண்டும் தனது உரிமையை பெற்றார். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் பல ஆயிரம் கோடி ரூபாய் தனது வருமானத்தை போட்டியில் பங்கேற்காத காரணத்தினால் கொள்கைக்காக அவர் இழந்தார். இதேபோல் தமிழகத்தில் பல விளையாட்டு நட்சத்திரங்கள் இருக்கிறார்கள். கிரிக்கெட் போட்டி பார்ப்பனர்கள் கையில் இருக்கிறது. கிரிக்கெட் போட்டியில் விளையாடும் இந்த பார்ப்பன நட்சத்திரங்கள் ஏதாவது சமூக பிரச்சனையில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்களா? மேலும் மேலும் பணம் சம்பாதிப்பது, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு முகவர்களாக இருந்து பணத்தை கொள்ளையடிப்பது, விளம்பர மாடல்களாக வருவது என்றுதான் அவர்கள் இருக்கிறார்களே தவிர சமூக கவலை ஏன் இவர்களிடம் இல்லை என்பதை சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நன்றி.